ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தர்யலஹரியில் 45வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒவ்வொரு பலன் இருப்பது போல இந்த ஸ்லோகத்தை துதிப்பதினால் வாக்சித்தி பெறுவதற்கும் எதிர்காலத்தை கணித்து கூறுவதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதிக்க வேண்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. அராலை ஸ்வாபாவ்யாத் அலிகலபஷஸ்ரீபிர் அலகைஹி பரீதம் தே வக்த்ரம் பரிஹசதி பங்கேருஹருச்சிம் தரஸ்மேரே யஸ்மின் தசனருச்சி கிஞ்சல்கருச்சிரே சுகந்தௌ மாத்யந்தி ஸ்மரதகன சக்ஷுர்மதுலிகஹ. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். சிறிதளவே மலர்ந்த மலர் போன்ற இதழ்கள் புன்னகைக்க அதனால் சற்றே தெரியும் பல்வரிசை அலர்தாமரையின் மகரந்தம் போன்று ஒளிர்ந்து நறுமணம் வீச இயல்பாகவே சுருண்ட சிறு குழல் கற்றைகள் முன்னுச்சியில் தவழ்தலானது சிறு வண்டுகள் மொய்க்கும் தாமரை போன்று தோன்றி அத்தாமரையை பரிகசிப்பது போன்று உள்ளது. இத்தகைய உன் முகத்தாமரையில் மன்மதனை எரித்த பரமனின் கண்களென்னும் தேன் வண்டுகள் சுற்றி வந்து மொய்த்து மகிழ்ந்து மயங்கி கிடக்கின்றன. மலரொத்த அன்னையின் வடிவினை இவ்வண்ணம் தியானிப்பவர் செம்மலரனங்காம் அலைமகளின் பூரண திருவருளை குறைவற்றுப் பெறுவர். எளிதாக சொல்ல வேண்டுமென்றால், தாயே, இயற்கையாகவே சுருண்ட முடியால் சூழப்பட்ட உனது நெற்றியானது வண்டுகளால் சூழப்பட்ட தாமரை மலரை தோற்கடிப்பதாக இருக்கிறது. அந்த முகத்தில் தவழும் உனது புன் சிரிப்பினால் பல்வரிசைகளின் மூலமான காந்தியை பிரதிபலிக்கும் இதழ்கள் மற்றும் பரிமளமுடைய அந்த முகார விந்தத்தால் காமனை வென்ற பரமசிவனின் கண்களான தேனீக்கள் மயங்கி இருக்கின்றன. மன்மதனை எரித்த பரமசிவனது கண்கள் இப்போது அம்பிகையின் முக லாவண்யத்தினால் காம விகாரத்தை அடைந்ததாம். இவ்வாறு ஆசிரியர் விளக்குகிறார். வாக் சித்தி பெறுவதற்கும் எதிர்காலத்தை கணித்து கூறுவதற்கும் இந்த ஸ்லோகத்தை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக தேன், பழம், கற்கண்டு ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.